அந்த ஒரு வாழை வைக்கும் பூ இப்போ முப்பத்தி எட்டு அவ்வளவு மாலை பிளாக் மைல் அந்த படம் தான் இப்ப நான் பாத்துட்டு வரேன் படம் நல்லா அருமையா இருக்கு ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படம் கம்பேக் அதே மாதிரி ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் ரொம்ப நாளைக்கு கம்பேக் அப்புறம் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க தேஜா அப்புறம் பிந்து மாதவி அவங்கள இன்னும் மாதிரிலாம் சும்மா அந்த முண்டைக்கண்ணை வச்சுன்னு நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க அப்புறம் படத்துக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்க சாம் சிஎஸ் சாம் சிஎஸ்னால் தெரியுமா சாம் அவர் பேர் சிஎஸ் அப்படின்னாக்க சி ஃபார் கூல் எஸ் ஃபார் சுரேஷ் கூல் சுரேஷ் ஸோ அதனால் சிஎஸ் அப்படின்னு இருந்தாலே அது ஒரு ஒரு ப்ரோப்ளமாக தான் அது ஆமாம் ஆமாம் கட்சியில் இணைஞ்சிட்டாரு ஸோ சாம் சிஎஸ் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அமுல்ராஜ் அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துகள் அப்புறம் படத்தின் இயக்குனர் மாறன் மாறா நீ ஜெயிஷ்ட மாறா நீ ஜெயிஷ்டா நீ ஜெயிஷ்ட அந்த அளவுக்கு இந்த பிளாக் படம் வந்து நல்லா அருமையாக இருக்கு பெருமையாகவும் இருக்கு ஏன்னா நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க தமிழ்ல இருக்க நடிகர்களா போய் தெலுங்குல போகிறது மலையாளத்தில் போகிறது ஹிந்திக்கு போகிறது கன்னடத்துக்கு போகிறது ஒரிசாவுக்கு போகிறது போய் ஐநூறு கோடியை போட்டு ஆயிரம் கோடி எடுக்குமா அப்படின்னு வரவன்ட்டுலாம் வாயில மயக்க விடுவீங்க ஆயிரம் கோடி எடுக்குமா ஆயிரம் கோடி எடுக்குமான்னு இந்த படம் சின்ன பட்ஜெட்ல தான் எடுத்துருப்பான்னு நினைக்கிறேன் ஆனால் போட்டதோட மூணு மடங்கு நாலு மடங்கு லாபம் சம்பாதிக்கும் அந்த அளவுக்கு தரமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு மாறன் அவர்கள் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தயாலன் நினைக்கிறேன் அவருக்கும் என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்படி இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் வந்து தம்பி நீட்டுப்பா என்ன எந்த பொண்ணு பேசியிருந்தா அதே மாதிரி இப்ப நீங்க அந்த கேள்வி கேட்டிங்க தம்பி கேபி பி பாலாக்கு வந்து அந்த படத்துக்கு தேட்டரு தரல தேட்டரு தரல வார வாரம் எட்டு படம் பத்து படம் ரிலீஸ் ஆயிட்டு தாங்க இருக்கு எட்டு படம் பத்து படம் ரிலீஸ் ஆயிட்டு தான் இருக்கு நிறைய படத்துக்கு தேட்டரு கிடைக்காம தான் இருக்கு கேபி பாலா அவன் தம்பி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரான் வாழ்த்துக்கள் ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் அவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைக்குது என்னன்றது வீட்டுக்குள்ள எதுவும் அமுத சுரபி எதுவும் வச்சிருக்கானா இல்ல தோண்ட தோண்ட எதுவும் வந்துட்டு இருக்கா என்னன்றது தெரியல அவ்வளவு ஆம்புலன்ஸ் வாங்கி தரான் ஆஸ்பத்திரி கட்டுறான் ஸ்கூல் பீஸ் கட்டுறான் அதான் எனக்கும் தெரியல எப்படித்தான் அவனுக்கு பணம் வருது அப்படின்னு தம்பி கேபிஐ பாலா எனக்கு கொஞ்சம் அந்த ஐடியாவை கொஞ்சம் சொல்லுவா ஏன்னா நானும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக கொரோனாக்கு முன்னாடி இருந்து என்னால் முடிஞ்ச உதவிகள் பண்ணிட்டு இருக்கேன் நானும் ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கேன் என்னென்னோ வாங்கி கொடுத்துருக்கேன் ஆனால் அந்த நேரம் வந்து என்கிட்ட கேமராமேன் இல்லை இருந்திருந்தாக்க எனக்கு முன்னாடி நீ போயிட்டு அங்கே கேமரா வச்சுடா நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம் இப்போவும் சொல்றேன் தம்பி கே பி பாலா நான் ஏதோ உன் மேலே வந்து ஏதோ காண்டில் நீட்டு சார் முக்கியமான கண்டென்ட் பேச மட்டும் தான் அந்த தம்பி மாள எனக்கு வந்து ஏதோ காண்டில் நான் பேசினாப் அப்படிலாம் சொல்லவல அவன் நல்லா பண்றான் நல்லா போட்ட பண்றான் அவனுக்கு வா வா மணி மணி அந்த தம்பிக்கு என் மனமார்ந்த இருந்த ஆனால் பணம் எப்படி வருது அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு இன்னொண்ண என்ன நாக்கே டேய் இன்னொண்ண அவன் வந்து இந்த படம் நல்லா இருக்கு ஜெயிச்சான் உடனே எங்க அமெரிக்கால இருக்க நடிகர்கள கூட வந்து ஐயோ என் தம்பி ஜெயிச்சான் எனக்கு தெரியும் அவன் ஜெயிச்சிருவான் ஏன் அவன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவனை பத்தி தெரியல அவங்களுக்கு இப்போ அவன் ஜெயிச்சவனா அப்படின்னு எல்லாம் வந்துட்டீங்களா ஏன் சொல்லுங்க அவன் இதுக்கு முன்னாடி அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தான் அப்பெல்லாம் வர வேண்டியதானே இன்னைக்கு அவன் சமூக சேவை செய்து அவன் இன்னைக்கு பிரபலமானவன அவனுக்கு ஜிங்கிச்சா போட்டுக்கிட்டு என் தம்பி ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஏன் நான் ஜெயிச்ச மாதிரி இருக்கு என் தம்பி ஜெயிச்ச மாதிரி இருக்கு அப்படின்றீங்களே ஏன்

லெஜண்ட் சரவணன் அவர்கள் அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் முத்துதுரை அவர்கள் இப்ப வரைக்கும் மக்கள் பணியில அவர் ஆட்டோ வாங்கி தராது அரிசி பருப்பு கொடுக்கிறாரு ஏழை எளிய மக்களுக்கு ஸ்கூல் பீஸ் கட்டாரு இப்படி எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு அந்த முத்து துறை என்கின்ற மாநில தலைவர் ஐயா நீங்க வெளியில காட்டல ஏன்னா அவர் சினிமாக்காரர் இல்ல சினிமாக்காரனாக்கா ஜிந்திச்சா ஜிந்திச்சானு நீங்க ஜாதரா போடுவீங்க இல்லையா இவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு நற்பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க அது நீங்க செய்யறதே இல்ல அதுல தான் நான் முடிவு பண்ணேன் எவ்வளவு நடிகர்களுக்கு எவ்வளவு நடிகர்களுக்கு எவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கு இந்த கோல்சுரை சப்போர்ட் பண்ணிட்டே இருந்திருக்கேன் ஆஹ் அதெல்லாம் பார்த்த நன்றி விசுவாசமே இல்ல அதுல இருந்து முடி பண்ணேன் ஒரு நல்ல மனிதன் இருக்கு ஆஹ் தண்ணியில இருக்கும் மீனு லெஜெண்ட் பேனா லெஜன் பேனா தண்ணியில இருக்கும் மீனு லெஜன்

அது வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணலையா விஜய் சார் வந்து அன்னைக்கு மாநாடு நடத்துறதா உங்களுக்கு வந்து பிரச்சனையா சனிக்கிழமை கோயிலுக்கு போவீங்க அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா விஜய் சார் மீட்டிங் நடத்துறதா உங்களுக்கு பிரச்சனையா சனிக்கிழமை தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா சொல்லுங்க அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இப்ப சொல்ற தண்ணிலே இருக்கும் மீனு நான் விஜய் சார் ஃபேனு தண்ணிலே இருக்கும் மீனு நான் விஜய் சார் ஃபேனு தண்ணிலே இருக்கும் மீனு நான் லெஜண்டோட ஃபேனு தண்ணிலே இருக்கும் மீனு நான் லெஜண்டோட ஃபேனு புரியுங்களா அதனால தயவு செய்து விஜய் சாரோட அந்த மீட்டிங் நடக்கிறது தவறாக யாரும் பேசாதீங்க ஒன்னும் இல்லை நான் சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க நீங்க வீடு கட்டும்போது போது முதல் வேலையா பக்கத்துக்கார என்ன பண்ணுவான்

அப்பவும் பல இறையர்களை மாதிரி தான் செய்யும் கடைகளை தாண்டி போயிட்டா இருப்பாங்க கூல் சுரேஷ் என்னவா கண்டிப்பாக என் அண்ணனை கூப்பிடுவோங்க ஆ என்னோட அண்ணனை கூப்பிடுவ லெஜண்ட் அவர்களை கூப்பிடுவேன் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களை கூப்பிடுவேன் சிம்பு சாரோட ரசிகர்களை கூப்பிடுவேன் சந்தானத்தோட ரசிகர்களை கூப்பிடுவேன் தலையோட ரசிகர்களை கூப்பிடுவ எல்லாருமே நான் கூப்பிடுவேன் ஏன்னா சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடம் பதிக்க போகுது சார் கூட கூட்டணியா திமுக கூட கூட்டணியா அதிமுக கூட்டணியா பாஜகோட கூட்டணியா பாமகோட கூட்டணியா நாம் தமிழர் கூட கூட்டணியா அப்படின்றத விரைவில் உங்களுக்கு தெரியும் தண்ணியில இருக்கும் மீன் தண்ணில இருக்கும் மீன்

மீடியா பீப்புள் எல்லாரும் கேமரா எடுத்துன்னு போய் கேக்க எனக்கு எனக்கு விஜய் பிடிக்கும் அந்த பொண்ணு இருக்கு புரியுதுங்களா இப்படி பல விஷயங்கள் அப்புறம் இன்னொரு பொண்ணு கூட அவன் ஒரு ஆளே இல்ல அப்படின்னு இந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கு தான் நல்ல வாழ்க்கை புரியுதுங்களா நானும் கூட கூடிய சீக்கிரத்துல சினிமா தொழில விட்டுட்டு யூடியூப் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் நான் இன்னமும் சொல்றேன் எனக்கு யூடியூப்லாம் இல்ல

கூலுக்கு பதிலா பூ போடுறீங்க பூ எதுல போடுறீங்க கமெண்ட்ல போடுறீங்க அது வந்து நியாயமா சொல்லுங்க அப்ப அணில சொன்னது குற்றம் அப்படின்னாக்கா கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலா பூ போட்டது அப்ப குற்றம் தான் புரியுதா திமுக இருநூறு ரூபான்னு சொல்றீங்களா அது இருநூறு ரூபான்னு சொல்றது குற்றம்னா கூழ் சுரேஷுக்கு கூ போடுறதுக்கு பதிலா பூ போடுறீங்களா அது அப்ப குற்றம் தான் கேட்டா இல்லையா ஏ அது தெரியலங்க அது நான் தான் சொன்னேன் கூல் சுரேஷ்க்கு கூகு பதிலா பூ போட்டீங்க அது குற்றம்னா அதுவும் குற்றம் தான் சரியா थैंक यू மீன் காஞ்சி போச்சு